அண்ணே, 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 பாட்டை கொஞ்சம் திருப்பி போடுங்கண்ணே.
tamil cinema வில் டான்ஸுக்குன்னு பேர் போனவங்க பார்த்தீங்கன்னா பிரபுதேவா, ராஜி சுந்தரம், ராகவா லாரன்ஸ், கலா மாஸ்டர், காயத்ரி ரகுராம், இப்படி பல பேரை சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இவங்களுக்கெல்லாம் டஃப் கொடுக்குற அளவுக்கு நாங்களும் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு instagram இல் செய்கிற சில அலப்பறைகளை தான் இப்போ நாம பார்க்க போகிறோம்.
அதை கண் கூட பார்த்தனா சந்தோஷம் தாங்க முடியலண்ணே.
இந்த வீடியோ உங்களுக்கு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி, ஆரம்பிக்கலாங்களா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
டான்ஸுக்கும் வயசுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவரோட பர்ஃபார்மன்ஸை அந்த அளவுக்கு நீட்டாக அழகாக கொடுத்துருப்பாப்புல.
வாங்க பாஸ், வாங்க. அட கழிச்சல போறவனே.
இவரோட ஆட்டத்தை பார்க்கும்போது அந்த காலத்து சந்திரபாபு அவர்களோட டான்ஸை தான் ஞாபகப்படுத்துது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு குத்து டான்ஸ். இந்த குத்தை பார்க்கும்போது பிரபுதேவா அவர்களே தோத்துருவார் போல. என்னம்மா குத்து குத்துறான் மனுஷன். இவரு கவுண்டமணிக்கே டஃப் கொடுப்பார் போல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? இல்ல.
காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு கோயிலுக்கு போக போறேன். கடவுளே கடவுளே கடவுளே.
இன்னொருத்தர் அதே ஜிங்சக்கை வச்சுக்கிட்டு இவர் பண்ண கூத்தை கொஞ்சம் பாருங்க.
ஏன் வாசிப்பை நிறுத்திவிட்டாய்? உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே.
யாரும் இல்லாத இடமா பார்த்து ஒதுக்குப்புறமா வந்து மந்திரிச்சு விட்டவன் போல என்னமா ஆடி இவரோட டேலண்ட்டை காமிச்சிருக்காருன்னா பாருங்க. டூயட் சாங்ல ஹீரோயின் கூட ஆடுறத பார்த்துருப்போம். ஆனா இவரு
I love you, you love me. I kiss you, you kiss me.
இது சக்தியா இல்ல வியாதியா?
டேய், என்னது இதுவும் பிரேக் தான்டா.
அடுத்து இவரை மாதிரியே வாழைத்தோப்புக்குள்ள ஒருத்தர் ஏதோ முட்டிக்கிட்டு வர மாதிரி என்னமா ஆடுறாரு பாருங்க. ஆடினது போதும்பா, வந்துட போது, சீக்கிரம் போய் வேலையை முடி. கடைசியா இவரோட ஆட்டத்தை கொஞ்சம் பாருங்க.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
இவரோட காஸ்டியூமு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா? அதனால தான் என்னமோ instagram இல் இவருக்கு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல பார்க்க போறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், நமஸ்கார்.